வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இந்த குட்டி கதையில ஒரு அரசனுக்கு ஜாஸ்தி கோபம் வருமா. அவரால் அந்த கோபத்தை தாக்கு பிடிக்கவே முடியலையா. அதனால நிறைய எதிரிகள் வந்து அவருக்கு தொடர்ந்து இருந்துட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அவருடைய அரசபைக்கு ஒரு முனிவர் வந்தாருங்களாம். அந்த முனிவர் கிட்ட அரசர் சாட்சாங்கமா காலில் விழுந்து அவர்கிட்ட அறிவுரை கேட்டாருங்களாம். முனிவரே, என்கிட்ட இருக்கிற ஒரே கெட்ட குணம் கோபம் தான். யாராவது ஒருத்தர் நியாயம் இல்லாம நடந்துக்கிட்டாங்கன்னா எனக்கு சட்டுன்னு கோபம் வந்துருது. என்னால நல்லதனமா அவங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியல, பட்டுன்னு கோவப்பட்டுடுறேன். இந்த கோபம் பட்டு முடிச்ச உடனே நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த கோபத்தை என்கிட்ட இருந்து எப்படியாவது பிரிச்சு எடுத்துருங்க. அதுக்கு அந்த முனிவர் சொன்னாருங்களாம், உங்களுக்கு ஒரு மந்திர கிண்ணம் நான் தரேன். உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம் ஜாஸ்தியா வருதோ அந்த மாதிரி நேரத்துல ஒரு குவளை எடுத்து தண்ணியை அந்த மந்திர கிண்ணத்துல ஊத்தி குடிச்சிருங்க. மறுபடியும் ரெண்டாவது குவளை எடுத்து அந்த தண்ணியை மந்திர கிண்ணத்துல ஊத்தி குடிச்சிருங்க. மூணாவது குவளையும் எடுத்து தண்ணிய மந்திர கிண்ணத்துல ஊத்தி குடிச்சிருங்க. இந்த மாதிரி 3 வாட்டி தண்ணியை அந்த மந்திர கிண்ணத்துல ஊத்தி நீங்க குடிக்கணும். அதுக்குள்ள உங்க கோபம் போயிடும் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்ட அரசர் அதன்படியே பண்ணாருங்களாம். கொஞ்ச நாட்கள்ல அவருக்கு அந்த கோபமே போயிடுச்சுங்களாம். ஒரு 6 மாதம் கழிச்சு முனிவர் அந்த அரண்மனைக்கு திரும்பினாருங்களாம். அரசர் அப்படி முனிவரை வரவேற்றாருங்களாம், மாலை போட்டாருங்களாம். எனக்கு கோபமே இல்லை முனிவரே, நீங்க என்னன்னாலும் என்ன பேசுங்க, நான் ரொம்ப அமைதியாயிட்டேன். அந்த மந்திர கிண்ணம் ரொம்ப சிறப்பானது, இந்த வாட்டி எனக்கு வேற ஏதாவது அந்த மாதிரி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு முனிவர் சொன்னாருங்களாம், அரசே, முதல் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அது மந்திர கிண்ணமும் கிடையாது, மாய கிண்ணமும் கிடையாது, அது சாதாரண கிண்ணம் தான். உங்களுடைய கோபம் வருது பாத்தீங்களா, அந்த கோபம் வந்தவொடனே வாயில நீங்க நினைக்கிற மோசமான சொற்கள் வந்து மத்தவங்களை வந்து புண்படுத்திடுது. அது உங்களோட கோபம் நியாயமான கோபமும் இருந்தா கூட மத்தவங்க மனசு கஷ்டப்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி கோபம் வர நேரத்துல இந்த 3 குவளை தண்ணி எடுத்து நீங்க குடிக்கிறதுக்குள்ளார உங்களுடைய கோபம் அடங்கிடும். சில மணி துளி போதுங்க இந்த கோபத்தை அடக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாருங்களாம். அரசருக்கு இப்பதான் எல்லாமே புரிஞ்சுதான், ஓஹோ நம்ம அவசரப்பட்டு கோவப்படுறோம், இந்த மாதிரி கோபம் வர நேரத்துல நம்ம வேற ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அந்த கோபம் வர அந்த சில மணி நேரத்தை ஒதுக்கி வச்சோம்னா நம்மளுடைய கோபம் தணிஞ்சிரும், யாரையும் நம்ம புண்படுத்த மாட்டோம் அப்படின்னு நினைச்சாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கோபம் வர நேரத்துல ஏதாவது ஒரு செயலை பண்ணி அந்த கோபத்தை நம்ம நிறுத்திக்கணும்ட்டு. இந்த காலத்துல நம்ம நியாயமான கோபங்கள் படலைன்னா நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் நம்மளை காலில் மிதிச்சுக்கிட்டு நம்மளை தாண்டி போயிட்டே இருப்பாங்கங்க. இது என்னுடைய கருத்து. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.